நிறைய பேர் ரொம்ப பயப்படுவாங்க, CIDP மாதிரியான கண்டிஷன் வந்துட்டு நம்ம அவ்வளோதான் படுத்த படுக்கை ஆயிருவோம், அதுக்கப்புறம் இனிமேல் நம்மள எந்திரிச்சு நடக்கவே முடியாத மாதிரி வருவாங்க. அப்படி கிடையாது. நாங்கள் நிறைய CIDP பேஷண்ட்ஸ் பார்த்து கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். சிஐடிபியா இருக்கட்டும், gbs இருக்கட்டும், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா, நீங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை உங்களோட வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க, நேரில் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. C I D P chronic inflammatory demyelinating polyneuropathy, இது ஒரு வித்தியாசமான கண்டிஷன். நிறைய பேருக்கு இது வராது, ரொம்ப ரேராக இந்த கண்டிஷன் வரும். இந்த ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொதுவாக கை காலில் மத மதம்னு வரும், அதாவது மத மதப்பாக இருக்கும், தொடு உணர்வு குறைய ஆரம்பிக்கும், கிராஸ்பிங் பவர், ஒரு பொருளை எடுக்கிறதுனா நம்மளால பிடிக்க முடியாது, ரெண்டு கால்லையுமே ஃபுட் ட்ராப் வர ஆரம்பிக்கும், நடக்கும்பொழுது தடுமாற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இது அதிகமாகி ஒரு ஆறு வாரத்துலேருந்து எட்டு வாரத்தில் நம்மளை சுத்தமாகவே நடக்க முடியாமல் ஆக்கிடும். இதை டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வரும்பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு நியூராலஜிஸ்ட்டை பார்த்து அசஸ் பண்ணி அதுக்குரிய டயக்னோசிஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுத்துட்டு அதுக்கடுத்து கம்ப்ளீட் physiotherapy treatment மூலமா மட்டும்தான் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கவரி பண்ணி கொண்டு வர முடியும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்ட் ஒரு CIDP பேஷண்ட் தான். பேஷண்டோட பேரு முருகதாஸ், வயசு நாற்பத்தெட்டு, அரியலூர்காரர். அவர் அவர் இந்த CIDP கண்டிஷனால பாதிக்கப்பட்டு சுத்தமாவே நடக்க முடியாம தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். அவரால் சுத்தமாக நடக்க முடியாது, ரெண்டு கால்லையுமே ஃபுட் ட்ராப் வந்துருச்சு, கையில ஒரு பொருளை எடுக்க முடியாது, கம்ப்ளீட்டாவே அவருக்கு எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தார். இங்க வந்து அவருக்கு ரெகுலரா கண்டினியூஸ் physiotherapy treatment, அதாவது வெறுமனே வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது, physiotherapy treatment, அதுக்கடுத்து வந்து electrotherapy, exercise therapy, rehabilitation, coordination எக்ஸசைசஸ்னு கொடுத்து அவரை கம்ப்ளீட்டாவே நல்லாவே நார்மலாக்கி கொடுத்துட்டோம். இப்போ அவர் தனியாக நடக்கிறாரு, ஒரு பொருளை எடுக்க முடியற அளவுக்கு அவர் மாறிட்டாரு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இந்த அளவுக்கு அவர் இம்ப்ரூவ் ஆவார்னு அவரே வரும்போது எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா இங்க நாங்க அதுக்குன்னு அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல, நியூராலஜிஸ்ட் கொடுத்த மெடிசன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நாங்க இங்க physiotherapy treatment, continuous physiotherapy treatment மூலமா அவரை கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் ரொம்ப பயப்படுவாங்க, CIDP மாதிரியான கண்டிஷன் வந்துட்டு நம்ம அவ்வளவுதான் படுத்த படுக்கை ஆயிருவோம், அதுக்கப்புறம் இனிமேல் நம்மள எந்திரிச்சு நடக்கவே முடியாத மாதிரி வருவாங்க. அப்படி கிடையாது. நாங்க நிறைய CIDP பேஷண்ட்ஸ் பார்த்து கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். சிஐடிபியா இருக்கட்டும், gbs இருக்கட்டும், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா, நீங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை உங்களோட வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க, நேர்ல வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க, உங்களுக்கே ஒரு தைரியம் கிடைக்கும். Thank you.
இது முருகதாஸ் பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். அவருக்கு எந்த அளவுக்கு கால்ல பாதம் மத மதப்பு இருந்திருக்குன்னு பாருங்க. இது எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்தது. ரைட் சைடுல ஓவரால் இருபத்தொன்னு இருந்திருக்கு, லெஃப்ட் சைடுல இருபத்தஞ்சு இருந்திருக்கு. ஃபுல்லாவே வந்து பதினஞ்சுக்கு மேலதான் இருக்கு. ஒரு பதினஞ்சுக்கு கீழே இருந்தா நார்மல், பதினஞ்சு டு இருபது மைல்டு, இருபதுக்கு மேல இருந்ததுன்னா மாடரேட், இருபத்தஞ்சுக்கு மேல இருந்தா சிவியர். இவருக்கு ரெண்டு கால்லயுமே மாடரேட்டா இருந்தது கால் மத மதப்பு. ஓகே, ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அவருக்கு ரெண்டு கால்லயுமே பன்னெண்டு பன்னெண்டு இந்த அளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு. ஃபுல்லாவே வந்து பதினஞ்சு கீழே வந்துருச்சு. இப்ப கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. இதுதான் அவருக்கு நல்லா சரியா இருக்குன்றதுக்கான ஒரு ப்ரூஃப். இந்த அளவுக்கு பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே நாங்க செக் பண்ணி அவங்க சரியாயிட்டாங்கன்றத ரிசல்ட்டோட கொடுத்துருவோம். Thank you.
வணக்கம், நான் அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரத்துலேருந்து வர்றேன். என்னுடைய கால் நடக்க முடியல, மத மதப்பு அதிகமாக இருந்தது. பத்து தப்படி அடி எடுத்து வச்சாலே என் கால் ரொம்ப வலிக்கும், அப்படியே உட்காந்துப்பேன். இதை நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருந்தேன். தஞ்சாவூரில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அவங்க ஒரு சிலதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. மீண்டும் பிசியோதெரப்பியை பாருன்னு சொன்னாங்க. நான் வந்து சன் ஹாஸ்பிட்டலை தேர்ந்தெடுத்தேன். இதை யூடியூப் மூலமாகவும் என் ஃப்ரெண்டு மூலமாகவும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்போ வந்தேன். இங்கே வரையில என்னால் சுத்தமாக நடக்கவே முடியாது. கால் வழுக்கிக்கும், செருப்பு உருவிட்டு போயிடும், நான் தடுக்கிட்டு கீழே விழுந்துருவேன். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பத்து நாளாக நடக்குது. இந்த நடந்த ட்ரீட்மெண்ட்ல நான் கொஞ்சம் நல்லா நடக்கிறேன். ஓரளவு இப்போ என்னால் ஸ்ட்ரென்த் பண்ண முடியுது. இப்போ கால் மத மதப்பு குறைஞ்சிருக்கு. இங்கே உள்ள சிஸ்டருங்க டாக்டருங்கெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அம்சமாக இருக்குது, பரவாயில்ல.